ஒன்று வாங்கினாலும் ஒரு கிட்னி அடகு வச்சுட்டு தான் வாங்க வேண்டிய வரும். இல்லைன்னா 9000 வந்துடும் மேக்ஸிமம்.
இல்லை, இதில் வெளியே பாரு, இதில் 22 பேர் இதில் மாறி மாறி இதில் போடணும்.
ஓ சாரி சாரி, குக்கர் 14,000 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு 9.
கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் அந்த 11,000 பேக் பண்ணுறதுக்கு அந்த காசு ஒரு 3 வருது நிற்கிது. என்ன வெளியே பாரு. வணக்கம், நானும் உங்களுக்கு. இப்போ நான் நிற்கிற இடம் எங்கன்னா ஸ்ரீ மயூராபதி வீரபத்திரகாளி அம்மன் ஆலயம். அந்த ரோடால் தான் இப்போ நடந்துன்னு வரேன். இப்போ நான் எங்கே போகிறேன்னா கவலோ சிட்டி மால்னு சொல்லி இப்போ புதுசாக ஒரு மால் ஒன்று திறந்துச்சுன்னா வெள்ளவத்தில். இந்த இடத்தின் பேர் வந்து மயூரா பிளேஸ்ன்ட்டு இருக்குது. இப்போ இதால் தான் போகிறோம். காலமை வந்து இங்கே ஒரு அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அங்கே தான் எங்கள் அண்ணா வந்து நிற்கிறார். அப்போ நான், விவேக், அண்ணா 3 பேரும் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் நடந்து போகிறோம். இதில் இருந்து அந்த மாலுக்கு போகிறது வந்து கிட்டவா. இதோட உங்களுக்கு ரெண்டாவது மாலை.
சொல்லுவோம். காலையிலேருந்து கூப்பிட்டு போறீங்க போட்டீங்க, முடிவு இல்லை. வாய் வேற வளருது.
இவனும் விடியால இருந்து கேட்டோன்னு எங்கேடா அந்த மால், எங்கேடா அந்த மாலுன்னு ஒரு ரூபா கூடியன்னு வரும் கூடியன்னு வரும்னு சொல்லி கடைசியாக இப்போ ஒரு 11 மணி அப்படி. இதுதான் அந்த மால், கவலூக் சிட்டி மாலில் நேம பாருங்க. உள்ளுக்கு என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இதில் வந்து ஒரு செக்கிங் பாயிண்ட் இருக்குது, செக் பண்ணி தான் போகணும். இந்தியாவிலெல்லாம் விலை உயர்ந்த சப்பாத்து காட்சிப்படுத்திருக்கணும் பாருங்க. விவேக்கோட ஓனாய் தான் நிலைமை பாருங்க. எங்கே போனாலும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க வழிகிட்டோம். சரி சரி, ஃபோட்டோ எடுக்கிறதோ வீடியோ எடுக்கிறதோன்னு தெரியாமல் ரெண்டையும் சேர்த்து ஒரே நேரத்தில் எடுக்கிறோம்.
ரெண்டையும் சேர்த்து ஒரே நேரத்தில் எடுப்போம். சரியா? ஒன்றும் யோசிக்காங்க.
சப்பாத்து விலையை பாருங்க, 15,960.
22,000.
மணிக்கூட்டு கடை தொகுதி மாதிரி தான். பாய்ஸு கேர்ள்ஸுக்குன்னு வந்து இதில் மணிக்கூடெல்லாம் இருக்குது. ஆனால் மணிக்கூடு வெளியில் பார்க்க மாட்டீங்க, பயங்கர வெளியாக தான் இருக்குது.
நான் நினைக்கிறேன் இப்போ இது ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு 30,000க்கு மேலேயே தான் இருக்கும். ஒன்று வாங்கினாலும் ஒரு கிட்னி அடகு வச்சுட்டு தான் வாங்க வேண்டிய இருக்கும்.
எங்கன்னு ஒரு மாத காசை வந்து ஒரு மணிக்கூட்டில் செலவழிக்கணுமா? வேணாம். எஸ்கலேட்டர் போகிறோம். இந்த இடம் எங்கன்னு சொல்லுவாங்க. இதே வந்து மால் தான். மாலில் இந்த வாஷ் ரூமுக்கு வந்துட்டோம். என்னதுக்கண்டா இதை கையெடுத்தா நிற்கிது. தண்ணி வருது பார்த்தீங்களா? இப்போ நின்றும் வருது நிற்கிது. இது வந்து சென்சரில் வேலை. இது முதலாவது மாடியில் நிற்கிறோம். இதில் பாருங்க, கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் இதில் வந்து உடுப்பு இருக்குது தானே. இது வந்து நீங்கள் நிற்கிற மாதிரி 1000 2000லாம் இல்லை. இது வந்து ஒரு 10,000 மேலே தான் இங்கே வந்து இந்த விலையே இருக்குது. இந்த உடுப்பெல்லாம் ஒரு பயங்கர விலை. நீ யாருக்கு வேண்டி கொடுக்கணும்னா வேண்டி கொடுக்கலாம்.
நான் யாருக்குடா வாங்கி கொடுக்க? நான் சிங்கிள் ட்ராயர்.
இது வந்து ஃபுல்லாக கேர்ள்ஸுக்குரிய ஒரு தொகுதி தான். நீங்கால அதால் நாங்கள் இங்கால போகையில் நல்ல ஒரு வியூவாக இருக்குது. அப்படியே இங்கே வேறு இங்கே வேறு.
மோதிரம் காப்பு உங்கள் ஆளுக்கு வாங்கி கொடுக்குறேன்னா வாங்கி கொடுங்க.
இதில் வந்து நிறைய அந்த டைமண்ட் பதிச்சு அந்த மோதிரத்தில் இதெல்லாம் இருக்குது, காப்பெல்லாம் இருக்குது, செயின் எல்லாம் இருக்குது.
ஆனால் இதில் வந்து பாருங்க 30% ஆஃபரில் குடிக்கணுமா. இது இந்த ஒன்று விலை வந்து 29,750 ரூபா. ஒரு செயின், அடுத்து வந்து தோடு 2. கீழே பாருங்க, அந்த அதில் வந்து சின்ன பிள்ளைகளுடைய சாமான் வைக்கணும். அதே மாதிரி அது பக்கத்தில் அதுவும் வந்து ஃபுல்லாக சின்ன பிள்ளைகளுக்கு தான். இதில் ஒரு சின்ன தொகுதி இருக்குது தானே. இதில் வந்து பெரும்பாலும் கேர்ள்ஸுக்கு, அடுத்த சின்ன பிள்ளைகளுக்கு, அடுத்தது அதில் வந்து ஒரு பாப்கார்ன் கடை ஒன்று இருக்குது. அதில் இதெல்லாம் என்ன விலை கொடுக்கணும்? ஃப்ரீயாக கொடுத்தா பரவாயில்ல,
டேய் லிப்டிக்டா வாங்கி வாங்கி கொடு.
இருந்தால் தானே வேண்டி கொடுக்க. அதான்
அது இருந்தா தானே வாங்கி கொடுப்பேன்,
இல்லாட்டி நீங்கள் வேண்டி கொடுத்துருவீங்க.
இல்லாட்டி மட்டும் எங்காடா
இது ஃபுல்லாக வேணாம், இங்கால போய் வேணாம்.
செப்பல் ஐட்டம்.
கடையை சும்மா மேலோட்டமாக காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி இங்காலையும் வந்து உள்ளுக்கு போயில கடை ஒன்றுக்கு போனாங்க. அதில் வந்து நல்ல செருப்பெல்லாம் இருந்தது. சரி, அப்படி வாட்டா வந்து வேறு இடத்துல இல்லைன்னு விவேக் வேண்ட ரெடி. வாட்டான்னு வெளியே கேட்டால் 4000. நாங்கள் 4000 பட்ஜெட்டில் தான் கொழும்புக்கே வந்தது. இதில் 4000 அங்கே கொடுத்தா போய் இந்த எண்ணத்தில் போகிறது. எஸ்கலேட்டரில் ஏறுவோம். இது வந்து கொஞ்சம் ஒரு ஆபத்தாக இருக்கும். குட்டி டைனோசர்லாம் இருக்குது. ரெட் பிங்கன்னு சொல்லி இந்த விளையாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டேய் 100 ரூபா இருந்தால் இந்த இதுக்கு வந்து போட்டுட்டு நாங்கள் இந்த பட்டன் இருக்குது தானே, இதை அமர்த்தினா இதால் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அமர்த்தினா எடுக்கிற மாதிரி எடுத்து போட்டு விழுந்துடும். ஆனால் கீழே போடாது.
இங்க பாரு,
காசு கட்டணும் 100 ரூபா.
அது எனக்கு தெரியும். வாயா ப்ரோ,
உள்ளுக்கு வந்து பாருங்க இந்த விளையாட்டு வந்து ஈவென்ட் வந்து செய்கிறதுக்காண்டி எவ்வளோ பேர் வந்து நீங்கள் இது வந்து என்னால் பெரிய பொம்மையாக இருக்குண்ணே. உள்ளுக்கு வந்து கேம் எல்லாமே இருக்குது பாருங்க. 100 ரூபா கட்டி விளையாடலாம்னா விளையாடலாம். விளையாட போறீங்க ஒன்று.
நேற்று தோத்ததே போதும் போடா.
கோல் பேஸ் பீச்சில் வந்து அந்த ஒரு விளையாட்டு ஒன்று விளையாண்டாங்க.
ஒரு சம்பவம் நடந்துருச்சு,
அதான் அந்த போலால் வந்து அந்த ஒரு கிளாஸ் இருக்கும், அதை எறிஞ்சு விழுத்துனா அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் உண்டு. 1750 ரூபாய்க்கு எங்களை விவேக் எறிஞ்சு வின் பண்ணது. சரி என்று அதுக்கப்புறம் ஆசைப்பட்டு திரும்ப எறிஞ்சது எவ்வளோ ஒரு 7 தரம் அது விளையாடினா 700 ரூபா போட்டுது. வந்தது அதில் பாதி போட்டுது. அதான் அளவுக்கு மிஞ்சி ஆசைப்பட்டா இதான் நடக்கும்.
இதான் நடக்கும். அதனால எதா இருந்தாலும் அதுக்கான சொல்ல விட்றா, டக்கு டக்குன்னு கட் பண்ணா.
ஒரு பாஸ்கெட் பால் கேம் தான் இது. விளையாடினா ஏதாவது அமௌண்ட் ஏதாவது தெரியணும்னா விளையாடலாமேண்ணா. இது வந்து காசு கட்டிட்டு இப்போ 2 பேர் இதில் மாறி மாறி இதில் போடணும். வேறு வந்து கூட ஸ்கோர் எடுக்கணுமா அவையில் வந்து வின். அது வந்து குறிப்பிட்ட டைமில் வந்து எடுக்கணும். இதில் ஒரு விளையாட்டு நீங்கள் விளையாட மாட்டீங்க.
யோசிச்சா பாருங்க.
வாங்க போ.
வாங்க
அடின்னு பவரை பார்த்தியா அந்த அண்ணானு பயங்கரமாக போய்கொண்டே இருக்காது. நீ அடிக்க போறியா? அப்படியே இல்லை இல்லை இருக்கிற கோவத்தை இதில் காட்டி விடு.
அடிப்போமா?
கீழே வந்து போகிறது என்ன அடிக்க போறியோ?
போவோம், காசை போட்டு விட்டு மெஷினில் வரதை விடு.
அல்டிமேட் பிக் பஞ்ச் என்னைக்கு வந்து எங்களை விவேக் இந்த கையின பவரை வந்து என்னை பார்ப்பீங்க. விவேக்
அடிக்கிறோம் கலக்கிறோம்.
இப்போ எங்கண்ட ஒரு காசை வந்து இதுக்கு போட்டுட்டு இதில் ஒரு கொயின் ஒன்று தெரியும். இந்த கொயினை வச்சு தான் அதில் வந்து அடிக்கிறது. நீ இதில் வந்து நீ நல்ல ஸ்கோர் அடிச்சேன்டா இந்த இதுக்கு இருக்க பெப்சி போத்தில் தெரியும் போல்.
போய் எதுக்கு போற? எதுக்கு போறடா டேய்?
இந்த அதுக்கு தான் போடணும்.
போன வந்தான் எங்கடா வரவே இல்லை.
அடிக்கிற அடியில எல்லாம் ஒடியணுமே, நோண்டி ஆகக்கூடாது,
வரவே இல்லையே.
இறுக்கி அடிக்கணுமே.
அட இவ்வளோ அடிச்ச நீ 560 நான் அடிச்சு வச்சுற. பரவாயில்ல பரவாயில்ல, பயங்கரமாக கொடுக்கும். என்னடா 2000. அடே உண்மை உண்ட கையில் இவ்வளோ பவர் இருக்கக்கூடா. அடே எனக்கு தான் தெரியாது.
டேய் இங்க பாருடா, 7000 பாதை தானே நெருப்படிக்கிறதா.
7274 ஸ்கோர். VR கேமை பாருங்க எப்படி இருக்காண்டு. இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த கேம் வந்து. கான்சூட் கேம் இருக்குது, இதில் வந்து ஃபுட்பால் கேம் இருக்குது, கார் கேம்ஸ் நிறைய இருக்குது. இந்த இடம் வந்து ஷூட்டிங் ஏரியா. 125 ஷூட்டுக்கு வந்து 1000, இதில் வந்து 1500, 2000. இதில் வந்து 180 புல்லட் தெரியும். சிங்கர் டிஜிட்டல்னு சொல்லி இதில் வந்து ஃபோனெல்லாம் இதில் வந்து காட்சிப்படுத்திருக்கிறோம். இந்த ஃபோனில் வெளியே பாருங்க, iPhone 16 Pro Max விலை வந்து 6,10,000.
என்ன மாடலாக இருக்கும் டேய்.
நோபியா போக்கஸ் ப்ரோன்னு சொல்லி 5G. இந்த ஃபோனில் விலை பாருங்க 79,999. மட்டமாக 80,000. 71,000க்கு இருக்குது, 49,000க்கு இருக்குது.
அடுப்பு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். உட்காந்து அதை குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு பாருங்க. அடுப்பு சமைச்சாச்சு, அப்படியே ஒரு 5-6 பேர் உட்காந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, சாமானை கழுவி வச்சாச்சு, சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.
புதுசாக நீங்கள் யாராச்சும் இப்போ வீடு கட்டிங்கன்னு வைங்க, நல்லா பெரிய மாடி வீடு எல்லாம் கட்டிங்கன்னு வைங்க. இப்போ உங்களோட கிச்சன் வந்து இப்படி ஒரு மாடலில் வந்து இருந்தால் நல்லா இருக்கும். இதில் பாருங்க, இதில் வந்து அடுப்பு இல்லாத பாருங்க எப்படி இருக்காண்டு. இது வந்து ஒரு பெரிய அவன் ஒன்று இதில் இருக்குது. இதில் விலை ஒன்றும் இதில் போடவும் இல்லை, அதால் வந்து உங்களுக்கு விலை சொல்லிடலாது. ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டினா வந்து இந்த கிச்சனில் இருக்க வேண்டிய சாமான் வந்து இதில் இருக்குது பாருங்க. இதில் வந்து டபுள் டோர் பிரிட்ஜ் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ரெண்டாவது மாடியிலேருந்து இந்த மாலில் வியூ பாருங்க எப்படி இருக்குண்டு. கிராஃபிக் புக் ஸ்டோர்னு சொல்லி உங்களுக்கு தேவையான புக்கெல்லாம் இங்கே இருக்கும், வந்து நீங்கள் வேண்டலாம். வீட்டுக்கு தேவையான தளவாட பொருட்கள் எல்லாம் இதில் வந்து விலைக்கு இருக்குது. இது வந்து நான் விலையை வந்து நான் சொல்லலை, உள்ளுக்கு வந்து சில இடங்களில் வீடியோ வந்து உள்ளுக்கு எடுக்க இயலாது. அதில் வந்து எழுதி ரொட்டியிலேயே போட்டிருக்கணும், அதில் வந்து வீடியோ நான் எடுக்கலை. நீங்கள் அப்படி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து பார்த்து வேணுங்க. அப்படி இல்லாட்டிக்கு வந்து வேண்டாட்டிக்கும் வந்து பார்த்துட்டு அதை போங்க, நல்லா இருக்குது. இன்ஃபினிட்டி எம்பையர் அப்படின்னு சொல்லி ஒரு கேமிங் சென்டர். இங்கேயும் வந்து நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குது. உள்ளுக்கு வந்து போகல, ஏனெண்டா ஆல்ரெடி நாங்கள் அங்கேயே நாங்கள் விளையாடிட்டோம். அதால் நாங்கள் இந்த கேம் சென்டர் பக்கமே நாங்கள் போக மாட்டோமா. இதில் வேறு
சேல் போட்டிருக்காங்க, டிஸ்கவுண்ட் உங்களுக்காக சேல்.
50% டிஸ்கவுண்ட்டில் இந்த பொம்மையின் விலை எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்ன விலை போடவே இல்லை. 4750 ரூபா. இதை வேணி என்ன போறியே?
என் லவ்வருக்கு இதை வேண்டி கொடுக்குமா? குதிரை குதிரை அது.
இப்போ கையில் எவ்வளோ இருக்கு உங்கள்கிட்ட?
இது இது என்ன குதிரையா? இது என்னடா செம்மறியாடா?
இல்லை இப்போ நீ வேண்ட வேண்ட போகிற சரி, இப்போ கையில் எவ்வளோ இருக்கு அதை முதல்ல சொல்லு.
ப்ரோ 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 இது என்ன ப்ரோ இப்படி இருக்கு? நீங்கள் சொல்லுங்க ப்ரோ.
இது வரி குதிரை, வரி குதிரை.
வரி குதிரை. வரி, இது வரி குதிரை மாதிரி இல்லையா? ஆமை குட்டி மாதிரி இல்லையா ப்ரோ?
ஆமாம், என்ன சேஃபில் தான் இருக்கானா?
தலை டக்குன்னு உள்ளுக்கு போய் வெளியே வர.
ஓ அடுத்ததுங்க.
நாங்கள் வந்து என் லவ்வருக்கான சமையல் பாத்திரங்கள்லாம் இங்கே இருக்குது. இப்போ நாளைக்கே ஒரு கல்யாணம் கட்டினாலும் ஒரு பாத்திரம் வாங்கணுமே கட்டாயம். இப்போ இது ப்ரைஸ்லாம் இப்போ என்ன ப்ரைஸ்னால் இங்கே பார்ப்போம்டா. ப்ரைஸ் இல்லை போட்டிருக்கா?
விலை இதில் போட மாட்டேன் நம்ம எப்படியும்.
விலையெல்லாம் போடலை.
நீங்கள் வேண்டிய அந்த பில் போடைக்க தான் விலை வரும்.
ஒரு 10,000 கிட்ட வரும்.
இல்லை இல்லை இல்லை, இதில் விலை இருக்கு.
3000.
அவசரப்பட்டு நான் சொல்லிட்டேன் மேர்.
10,000 சொல்லி வாய முடியல, 10,000 ரூபா.
அடே ஒன்றுண்ட விலை வந்து 10,990 ரூபா, மட்டமாக 11,000.
ஓ அப்படி எப்படியும் இப்போ 10,000 இப்போ நான்லாம் கல்யாணம் கட்டி குடும்பம் நடத்தினேன்னா இப்போ ஒரு 25,000 வந்துருமா இருக்கும்.
அப்போ போய் வேண்டி வை.
இப்போ 14,000 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு 9,500 ரூபா. நம்ம வந்து வெளியில் நார்மல் விலையே அப்புறம் 5,000 ரூபா 6,000 தான் வரும்.
ஆனால் இதில் நார்மல் விலையே வந்து
எங்கள் அண்ணன்லாம் விற்கிறான் 5,000 ரூபா. ஐயோ
9,990 ரூபா.
இது 8,000 ரூபா. நான் எங்கள் வீட்டுக்கு வாங்குற நேரம் இந்த அடுப்பு ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? 5,000 ரூபா. இப்போ பாருங்கள் 4,000 ரூபா கூடி இப்போ எப்படியும் 8,000 9,000 வந்துடும் மேக்ஸிமம்.
இல்லை இதில் விலையை பாரு, இதில் 27,990 ரூபா.
ஓ சாரி சரி இதில் போடு. சரி சரி மாற்றிட்டு யாரெல்லாம் இருக்கு?
அது வந்து இது என்ன நம்பர்? அதில் வெளியே பாரு ரூபா 2,54,999 ரூபா.
2,54,000 ரூபா. ஒரு கிட்னியை விற்றாலே பத்தாது.
ஸ்பெஷல் இல்லை இல்லை, அது வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ்.
இல்லை இல்லை, ஒரு கிட்னியை விற்றாலே பத்தாது.
அவான்ஸ் ஸ்டோர் ரூம் இருக்குது தானே, இந்த கடையிலேயே ஒரு தனி ஒரு வீடியோ எடுத்து போடணும். ஏன்டா அப்படி நிறைய சாமான் இருக்குது. ஆனால் சும்மா நான் ஒரு மேலோட்டமாக இந்த கடையில் இருக்க சாமான் நான் காட்டுறேன்.
இந்த பேக் வந்து 14,820 ரூபா, 11,400 ரூபா நமக்கு போட்டு கொடுக்காங்க. இந்த பேக்கில் உள்ள
இது வந்து வாட்டர் ப்ரூஃப் பேக்காக தான் இருக்கும். நல்ல விலை ஒன்று பேக்கின விலையை பாருங்க. நான் கொழுவி இருக்கிற பேக்கின விலையை வந்து 3000 அந்த விலைக்கு தான் வேண்டது. அந்த 11,000 பேக் பண்ணுறதுக்கு அந்த காசுக்கு ஒரு 3 பேக் பண்ணலாம். அப்படி அங்கால மிச்ச இடத்த போய் பார்ப்போம். விவேக் இதனை விலையை பாரு.
7,950 ரூபாடா.
ஆனால் இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியிலே இருக்கான். அப்படி பாரு 7,990. அப்படியே அந்த அண்ணா வருவாங்கண்ணா நைஸாக போயிடுவாங்க. சில இடத்த வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதான் பிரச்சனை. இங்கே இங்கே
சும்மா இருந்தா அதெல்லாம் போட்டுக்கிட்டு சொல்லிக்கிறான்.
கடையை பாருடா.
பொண்ணை பார்க்காத பொருளை.
இங்கால வந்து சாப்பிட்ற இடம் தான்டா மெயினாக இருக்குடா.
நீ என்ன சாப்பிட
அதில் வந்து தலைப்பக்கட்டி பிரியாணி சாப்பிட்லாம். இங்கால வந்து பர்கர் இருக்குது. இங்கால எல்லாம் நல்ல விலையாக இருக்கும்.
இது வந்து மேலே வந்து இது வந்து கடைசி ஃப்ளோர் இல்லை, அதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் ஒன்று இருக்குடா.
ஆனால் கடைசியாக போய்
இந்த இடம் வந்து சாப்பிட்றதுக்குரிய ஒரு இடம் தான். இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக ஒரு வித்தியாசம் வித்தியாசமான உணவு வகைகள் எல்லாம் இங்கே இருக்குது.
அதால நாங்கள் வந்து எல்லாம் காலையிலே சாப்பிட்டு வந்ததால சாப்பாடு பக்கத்துக்கு போகலை. அதெல்லாம் வந்து யோசிக்க
ஓ, நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டோம். எல்லாட்டிக்கு வந்து ஒவ்வொரு கடையில் வந்து ஒவ்வொரு ஒரு ஃப்ளேவரில் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டியிருப்போம். நாங்கள் சாப்பிட்டு வந்ததால் கொஞ்சம்
அசிங்கப்படுத்துறீங்க ப்ரோ. டக்குன்னு ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு டேஸ்ட் பார்க்குறீங்கன்னா
மேலே ஒன்றுமே இல்லையடா.
கீழே என்னென்ன படம் போகுதுன்னு பாருங்க.
இதில் வந்து இது வந்து என்ன லாங்குவேஜ்?
டச் ஸ்க்ரீன்
சிங்கள லாங்குவேஜில் போகுதுடா. இதில் எத்தனை படம் இருக்குது?
சர்ரா, இது சிங்கிள் லாங்குவேஜில் தான் ஓடுது.
புஷ்பா 2க்கு பார்ப்போம்.
புஷ்பா 2 இருக்கு.
9:05 PM இருக்குது. டச் பண்ணு, டச் பண்ணு. அடுத்து வந்து இப்போ நீங்கள் இதில் ஏதாவது படம் ஏதாவது பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வேறு கார்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதுலேயே வந்து டிக்கெட் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏடிஎம் கார்டு இருக்குது.
ஓ எப்படி இப்போ ஏன் வாங்க போறீங்களா? இருக்கு.
எவ்வளோ காசு இருக்குது அதில்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியில,
ஏடிஎம் கார்டு இருக்குது, அதில் காசு இல்லை.
வேணாம் ப்ரோ, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஹேவ்லாக் சிட்டி மாலில் தான் வந்து இங்கே வந்து ஐமேக்ஸ் தியேட்டர் வந்துருக்கு. இங்கே வந்து நீங்கள் ஐமேக்ஸில் வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் வந்து பார்க்கல, ஏன்னா அது வந்து டிக்கெட்டில் வெளியே ஒரு பயங்கர வெளியாக இருக்குது.
இந்த படம் போகுது,
என்ன
இந்த படம் போகுது தியேட்டர்.
அதோட ஆடையாத விளம்பரமடா.
எட்டுடா.
படம் பார்க்க வர்றதா இருந்தால் இந்த இடத்துக்கு தான் போகணும். இதில் நல்ல ஐஸ்கிரீம் இருக்குது. ஐஸ்கிரீமில் விலையை பார்த்தியே, நியூட்ரலா மில்க் ஷேக்கில் விலையை பாரு 1200.
வா வா.
அடுத்த இது வந்து ஃபலூடா 900. ஒரு 5 ஃப்ளோர் வரையும் 5 மாடி வரையும் இந்த இடம் இருக்குது. இந்த ஹேவ்லாக் சிட்டி மாலில் மேலே ஃபுல்லாக இடத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து கொண்டு ஸ்பா சிலோன் நிறைய செண்டெல்லாம் இருக்குது. இதுலேயும் அப்படி தான் நிறைய செண்டு வந்து முன்னுக்கெல்லாம் இருக்குது. கீழே வந்து இடம் இருக்குமென்னு வந்து பார்த்தா பார்க்கிங் பிளேஸுக்கு வந்துட்டோம். கீழே எஸ்கலேட்டர் வேலைஞ்சது. சரி, கீழே ஏதோ இடம் இருக்குமென்று தான் பார்க்க வந்தாங்க. கீழே பார்த்தா கீழே வந்து கார் பார்க்கிங். இங்கே வந்து மொத்தம் 5 மாடி இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து நிறைய நிறைய கடையெல்லாம் இருந்தேன். அடுத்து வந்து விலை உள்ள சாமான் தான் இங்கே நீங்கள் வந்தால் பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்தால் வந்து வேண்டலாம். நல்லா இருந்தது கடையெல்லாம் வேறு லெவலாக இருந்தது. இதே மாதிரி மால் வந்து கொழம்புல இன்னும் ஒரு 2-3 இடத்துல இருக்குது. இந்த மால் வந்து புதுசாக கட்டினது. அதால் வந்து இந்த இடமே வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. போவேக்கு நீங்கள் இதால தான் போகணும். வெளியில் வந்துட்டு அப்படி இதில் இருந்த அந்த வியூ பாருங்க. இந்த இடம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணா. நாங்கள் போவேக்கு அந்த பகுதியால் வந்தோம், நாங்கள் வேறு வேறு பகுதியால் வரோம். மால் வந்து நல்ல ஒரு வடிவான டிசைனில் வந்து கட்டியிருக்கணும். இப்போ தான் ஆட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக வெறியணும். எங்களோட வந்து ஒரு ஆளை காணையில், விவேக காணையில். அப்போ இதில் நிற்கிறோம். மால் வந்து நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பார்க்க வர்றதா இருந்தால் வரலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய்.